ஓம் சாந்தி. ரக்ஷாபந்தன் நிகழ்விற்கான திலகமிடல். ரக்ஷாபந்தன் என்பது இந்தியாவில் பிரதானமாக வடபகுதிகளில் விசேடமாக கொண்டாடப்படும் ஒரு விழாவாகும். ரக்ஷா என்பது பாதுகாப்பையும் பந்தன் என்பது கட்டுப்படுதல் என்பதையும் குறிக்கும். அதாவது சகோதரி ஒருவர் தனது சகோதரனுக்கு இந்த புனித நூலினை அணிவித்த நாளிலிருந்து அவளது பாதுகாப்பிற்காக அந்த சகோதரன் கட்டுப்படுகின்றான் என்பதே இதன் அர்த்தமாகும். இந்த ரக்ஷாபந்தனை இட்டு பௌதீகமாக ஒரு கதை உள்ளது. கிருஷ்ணர் போர்க்களத்தில் உள்ள போது ஒரு முறை அவரது மணிக்கட்டில் காயம் ஏற்பட்டதாகவும் அதற்கு திரௌபதி தனது சேலையின் ஒரு பகுதியை கிழித்து மணிக்கட்டில் கட்டியதாகவும் அதிலிருந்து கிருஷ்ணர் அவரை தனது சகோதரியாக கருதி பாதுகாப்பு வழங்கியமையே அக்கதையாகும். இந்த கதையின் ஞாபகார்த்தமாகவும் இந்த புனித நூல் அணிவிக்கப்படுகின்றது. இந்த குறித்த நன்னாளில் சகோதரன் சகோதரிக்கு திலகமிடுவது வழக்கம். எனவே இந்த ரக்ஷாபந்தன் விழாவிற்கான புனித மாதத்தில் திலகமிடுவதை பற்றி குறிப்பிட்ட சந்தன திலகத்தினை இட்ட பின்னரே இந்த நூலினை அணிவிப்பர். இதற்கான ஆன்மீக விளக்கமாவது, பிராமணர்களாகிய நாம் இரு புருவங்களுக்கு மத்தியிலேயே திலகமிடுவதற்கான காரணம் நானோர் அழிவற்ற ஆத்மா என்பதை நினைவுபடுத்துவதற்கானது ஆகும். அத்தோடு சந்தனத்தின் இயல்பானது குளிர்மையானதும் மிகவும் நறுமணம் மிக்கதும் ஆகும். ஆத்மாவாகிய நான் நற்குணங்களை கிரகிப்பதன் மூலம் குளிர்மையாக இருப்பதோடு நற்குணங்களின் நறுமணத்தை எப்போதும் அனைவருக்கும் பகிர்ந்தளிக்க கூடியவனாகவும் இருக்க வேண்டும் என்பதே இதன் அர்த்தமாகும். எனவே இந்த ரக்ஷாபந்தன் விழாவிற்கான இந்த புனித மாதத்தில் திலகமிடுதலை பற்றி குறிப்பிட்டிருந்தோம். மேலும் அடுத்தடுத்த வாரங்களில் இதற்கான பௌதீக விளக்கங்களும் உண்மையான ஆன்மீக ரகசியங்களையும் பார்க்கலாம். ஓம் சாந்தி.